வங்கம் பெருகட எங்கும் பொருதிரை வந்தும் தியதிரு மதனாலே. வஞ்சம் பெருதிட நெஞ்சன் தழுலுற வஞ்சம் பதுவிடும் அதனாலே. பங்கம் படுமென தங்கம் தனெழுதி பண்புங்கிய ஒரு கொடியான பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றிய அழல் பஞ்சம் தனிமையை நினையாயோ. தெங்கம் திரளுட எங்கும் கதளிகள் சென்றும் இயபொழி அதனூடே. தெந்தன் தெனதன என்றும் துர அழி நின்றும் திகழ்வொடு மயிலாட பொங்கும் சுனைகளி பொங்கும் சுனைகளி எங்கும் குவளைகள் என்றும் புகழ் பெற மலரேனும் பொன்றென்ற தணிகையில் நின்றங்கெழுபுவி என்றும் செயல்வள பெருமாளே. நேற்றைய பாடல் அது. இருந்தும் மனதில் சிறு சிறு தடங்கள் வந்த காரணத்தினாலே திரும்பவும் இன்று முருகன் சந்நிதியிலிருந்து பாடுகின்றேன். எனக்கு மன நிறைவு இப்பொழுதுதான் கிடைத்தது. முருகாசரணம். இன்றைய பாடல். வட்ட வாட்டன மணச்சி பார்க்குதலை மக்கள் தாய்க்கிழவி பதினாடு வைத்த தோட்டமனை யத்த மிட்டு பொருள் மற்ற கூட்டமறி வயலாக முட்ட ஒட்டி மிகு வெட்டு மோட்டருமை முட்டார் பூட்டியனை அழியா முன் முந்தி விட்டனக முத்தார கசுரு திக்கார குளிரு கழல் தாராய். முந்தி விட்டனகு முத்தார கசுரு திக்கார குளிரு கடல்தாராய். பட்டனார் பெரும அருப்பினார் கரையி பத்தின் வாட்பிடியின் மணவாளாம் பச்சை வைப்பனவை கொச்சை வெட்டுருப திச்சி தொற்புணர்ந்த இயல்வேலே நியல்வேலே. எட்டு நாற்கரவோருத்தல் மாத்திகிரி எட்டு மகுளைய எரிவேலாய்.
எத்திடார்கரிய முத்தவா தமிழ்கோ எத்தினார்கெளிய பெருமாளே, எத்தினார்கெளிய பெருமாளே. முட்ட ஓட்டி மிக வெட்டு மொட்டருமை முட்டர் புட்டியனை அழியா முன் முந்தி வீட்டணுகு முத்தார கசுரு திக்கார குளிரு கடல் தாராய். திருத்தணிகை நாதனுக்கு அரக ரோகராம். அறுவடை குமரனுக்கு அரக ரோகரா. தமிழானவனுக்கு அரக ரோகரா. அழகானவனுக்கு அரக ரோகரா. ஒரு வழிநடை பாடல். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். நெஞ்சத்தை மலராய் கொடுத்தேன், நெஞ்சத்தை மலராய் கொடுத்தேன். அவன் நினைவில் காலத்தை கழித்தேன், அவன் நினைவில் காலத்தை கழித்தேன். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். திருப்புகழ் தேனை எடுத்தேன், திருப்புகழ் தேனை எடுத்தேன். அதை தினமும் மனதால் சுவைத்தேன், அதை தினமும் மனதால் சுவைத்தேன். என் தேவைகள் யாவையும் உரைத்தேன், என் தேவைகள் யாவையும் உரைத்தேன். அவன் திருவருள் தந்தான் கழித்தேன், அவன் திருவருள் தந்தான் கழித்தேன். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். உள்ளத்தில் கோயிலை அமைத்தேன், உள்ளத்தில் கோயிலை அமைத்தேன். பக்தி உணர்வில் யாகத்தை வளர்த்தேன்.